வணக்கம் dpk talks. Karthikai deepam சீரியலில் கார்த்திக் அவங்களோட அம்மாவா abhirami நாச்சியாரா நடித்தவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். abhirami நாச்சியாரா இந்த சீரியலில் நடித்தவங்களோட உண்மையான பேர் மீரா கிருஷ்ணா. 1987ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி கோட்டயமில் இவங்க பிறந்திருக்காங்க. மீரா கிருஷ்ணா அவங்க real life இல் ரொம்பவும் டெடிகேஷனான ஆர்டிஸ்ட். அதனால தான் கரண்ட் டைமில் மட்டுமே 5 சீரியல்களில் தொடர்ந்து நடித்த ஆர்டிஸ்ட்னா அது மீரா கிருஷ்ணா அவங்க தான். Ponni serial, Karthigai Deepam serial, Maari serial, Kanmani Anbudan serial, இதே போல் மலையாளத்தில் மீனுஸ் கிச்சன் சீரியலுமே லீட் ரோலில் மீரா கிருஷ்ணா அவங்க நடிச்சிட்டு வராங்க. இதே போல் சன் டிவி, விஜய் டிவி, ஜீ தமிழ்னு 3 தொலைக்காட்சியிலுமே சன் குடும்ப விருது, விஜய் டெலி அவார்டு, ஜீ தமிழ் குடும்ப விருதுன்னு 3 விருதுகளையுமே மீரா கிருஷ்ணா அவங்க வாங்கினாங்க. இவங்க ஒருத்தங்க தான் 3 சேனல்லையுமே விருது வாங்கின ஒரே ஆர்டிஸ்ட். சமீபத்தில் கூட ரஜினி அவர்களை நேரில் மீரா கிருஷ்ணா அவங்க மீட் பண்ணியிருந்தாங்க. அப்போது ரஜினி அவர்கள் கூட மீரா கிருஷ்ணா அவங்கள பாராட்டியிருக்காங்க. மீரா கிருஷ்ணா அவங்க ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே பரதநாட்டியத்தில் அதிக ஆர்வம் கொண்டு நடனமும் கற்றிருக்காங்க. இவங்க 2003ஆம் ஆண்டு மலையாளத்தில் தான் மார்க்கம்ன்ற படத்து மூலயமா அறிமுகமாகறாங்க. இதுக்கப்புறம் 2004ஆம் ஆண்டே மலையாளத்தில் கூடும் தேடின்ற சீரியல் மூலயமா இவங்க சீரியலில் அறிமுகமாகறாங்க. இதை தொடர்ந்து 11 சீரியல்கள் மலையாளத்தில் இவங்க தொடர்ந்து 8 வருடங்களாக நடிச்சிட்டு வந்தாங்க. 2012ஆம் ஆண்டு தான் இவங்களுக்கு முதல் முறையாக தமிழில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் கலைஞர் டிவியில் பொக்கிசம்ன்ற சீரியலில் கண்மணின்ற கதாபாத்திரம் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியலில் இவங்க நடிச்சிருந்தாலும் இவங்க பெரிய அளவில் அடையாளப்படலை. அதனால தான் இவங்களுக்கு மீண்டும் 6 வருடமாச்சு தமிழ் சீரியலில் நடிக்கிறதுக்கு. 2018ஆம் ஆண்டு நாயகி சீரியலில் வசந்திக்கார கதாபாத்திரம் தான் இவங்களுக்கு தமிழில் ரெண்டாவது சீரியலாக கிடைச்சிது. இதை ரொம்பவும் சிறப்பாக மீரா கிருஷ்ணா அவங்க நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து தான் இவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருந்தது. 2020ஆம் ஆண்டு அன்புடன் குசி சீரியலில் மாதுரி கதாபாத்திரம், 2021ஆம் ஆண்டு ரெட்டை ரோஜா சீரியலில் சீதா மற்றும் லட்சுமி கதாபாத்திரம், அதே 2021ஆம் ஆண்டு சித்தி 2 சீரியலில் மல்லிகா கதாபாத்திரம், அதே ஆண்டு தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் கோதை நாயகின்ற கதாபாத்திரம், அதுக்கு அடுத்த ஆண்டே மாரி சீரியலில் தேவி கதாபாத்திரம்னு ரொம்பவும் பிஸியான தமிழ் ஆர்டிஸ்டாக மாறியிருக்காங்க மீரா கிருஷ்ணா அவங்க. தொடர்ந்து 8 ஆண்டுகளாக தமிழ் சீரியலில் மட்டுமே தான் இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. மலையாள சீரியல் எதுலேயுமே இவங்க கமிட் ஆகலை. இப்போ தான் முதல் முறையாக மீனுஸ் கிச்சன்ற சீரியலில் இப்போ நடிச்சிட்டு வராங்க மீரா கிருஷ்ணா அவங்க.
மீரா கிருஷ்ணா அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க.